ஓ.
Okay, very good evening. Okay, நான் இப்போ வந்து ஜூம் ஆன் பண்ணுறேன்னா சில சில மெசேஜ் போட்டிருந்தேன் மைக் ஆஃப் அப்படின்னு போட்டு. நான் இப்போ வந்து ஜூம் ஆன் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ இதை வந்து பிள்ளைகள் ஸ்க்ரீனையும் பாருங்க பாருங்கள். அதே போல் அதாவது நான் வந்து உங்களுக்கு வந்து புக் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதே போல் ஓகே ரெண்டு வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். ரெண்டு விடயத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விடயம் கண்டி ராச்சியம். அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியான வகையில் வர கிளாஸுக்கு வர இன்னும் மூணு நாலஞ்சு பேரை காணல. இன்றைக்கு புதாக்கள் இருக்காங்க, பழைய ஆக்கள் நாலஞ்சு பேரை காண இல்லை. ஓகே, சரி, இந்த பின்னுக்கு இருக்கிற எழுத்துக்கள் ஓகேயா பாருங்க கொஞ்சம். அந்த எழுத்து உங்களுக்கு விளங்குதா? அதுக்கு நானும் பின்னுக்கு எழுதியிருக்கிற ஒயிட் போர்டில் எழுதியிருக்கிற விளங்குதா உங்களுக்கு? இங்கே
கொஞ்சம் டல்லா.
கொஞ்சம் டல்லாக இருக்கு. ஓகே, பிரச்சனை இல்லை. நம்ம சில விடயத்தை நான் நான் இப்போ ஃபுல்லாக கதைக்க தானே போகிறேன் என்ன. அப்போ okay, right, okay okay okay, பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, ஃபோனை வைப்போம், நாம் ஆரம்பிப்போம். ஓகே பிள்ளைகள், ஆரம்பிப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விடயம் என்னென்னு பார்த்தா கண்டி ராச்சியம். ஓகேனி, எக்ஸாமில் வந்து மிக முக்கியமான வகையில் உங்களோட ஓஎல் பரீட்சைக்கு வரக்கூடிய ஒரு பாட அழகுதான் வந்து கண்டி ராச்சியம். இது வந்து அதாவது பகுதி ரெண்டுல இருந்து அதிகளவான வகையில் வந்து கேள்விக்கு வரும். அதாவது பதினெட்டு மார்க்ஸுக்குரிய ஒரு வினாவாக வந்து இந்த கண்டி ராச்சியம் வரும். அதே போல் எம்சிக்யூலையும் வந்து நான் உங்களுக்கு ஒரு பாடம் பைசா வந்து உங்களுக்கு நான் தேவைப்பட்டாரன். அந்த வகையில் வந்து அந்த கைநூலில் வந்து உங்களுக்கு எல்லா விடயங்களும் இருக்கும். எந்தெந்த வருடம் வந்து இந்த இந்த பாடத்துலேருந்து எத்தனை கேள்வி எடுத்திருக்காங்கன்னு போட்டு அந்த வகையில் குறைந்தது ரெண்டு அல்லது மூன்று கேள்வி, குறைந்தது ஒரு ரெண்டு கேள்வியாவது இந்த கண்டி ராச்சியம் பாடத்திலிருந்து எம்சிக்யூ வினா விடைகள் வரக்கூடிய வகையில் வந்து இருக்கும். முக்கியனி அப்போ மிக முக்கியமான பாடம். அதே போல் கண்டி ராஜ்யத்தில் வந்து இலங்கை படத்தை அடிப்படையாக வைத்து கண்டியை கேட்கலாம், செங்கடகலை, பழனி, உன்னஸ்கிரிய, அப்போ இப்படியான வகையில் வந்து மகாவலி கங்கை, இப்படியான இடங்களை வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகளவாக இருக்குது. ஓகேனி, சரி பிள்ளைகள், இந்த இப்போ வீடியோ வழங்குதான்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ஒரு ஆள்.
ஓம் சார்.
ஆ ஓகே, சரி, ஓகே, சரி. பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொதுவான வகையில் வந்து பிள்ளைகள் மாணவர்கள்ட்ட இருக்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. என்னடா சார் வந்து படிக்கிறது வந்து விளங்குது இல்லை சார், அதாவது டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிச்சு தர விளங்குது, இருந்தாலும் அதை திரும்ப நம்ம நாங்கள் படிக்கக்குள்ள வந்து அது வந்து மறந்து போகுது, என்ன மறதி மறந்து போகுது சார்ன்ற வகையில் வந்து கேட்பாங்க. இது வந்து ஒரு சில மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா பல மாணவர்களுக்கு இது இருக்கிற மிகப்பெரிய ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு குறைபாடாக காணப்படுது. அதாவது படிப்பிக்கிற விஷயம் அல்லது படிக்கிற விடயம் மறந்து போகுதுன்னு போட்டு. சரி, அப்போ மறக்கிறதுக்கு அல்லது மறதி வராமல் என்ன செய்யலாம்னு போட்டு அடிக்கடி சில மாணவர்கள் கேட்பாங்க. ஓகே, இப்போ அந்த வகையில் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் வந்து இப்போ சினிமா திரைப்படம் நீங்கள் பார்ப்பீங்க இல்லைண்ணே? சினிமா திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு விருப்பமான நடிகை அல்லது ந நடிகருடைய திரைப்படங்கள் பார்ப்பீங்க. அப்போ அந்த விடயம் அப்படியே நம்மளோட என்ன கண்ணுக்குள்ள அப்படியே என்ன படம் போல என்ன சொல்லுவீர்கள். அடுத்த நாள் கேட்டாலும் அல்லது ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு கேட்டாலும் ஆ அப்படியா அண்டு விட்டு எல்லா விடயத்தையும் என்ன செய்வீர்கள், சொல்லுவீர்கள். இது வந்து அநேகமாக பிள்ளைகள் வந்து அந்த விடயம் வந்து என்ன சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள என்ன படம் ஞாபகத்துக்கு வர நமக்கு வந்து ஏன் பாடம் நம்ம படிக்கிற பாடமானது ஞாபகத்துக்கு வருது இல்லைன்னு பார்த்தா, நம்ம படத்துல எடுக்கிற அந்த நம்ம படம் எப்படி செய்கிறோம், சாரி பார்க்க இன்ட்ரெஸ்டாக பார்க்க என்ன ஒரு விருப்பத்தோட, ஓகேனே ஒரு ஆர்வத்தோட அந்த படத்தை வந்து பார்க்க, அதே ஆர்வமும் என்ன அதே விருப்பமும், ஓகேனே அதே ஆர்வம் அதே போல் அதே விருப்பம் இந்த உங்களோட பாடத்தில் இருக்குமுண்டா. வரலாறு பாடம் மட்டும் இல்லை பிள்ளை, என் எல்லா என்ன பாடம் இருந்தாலும் ஓகேனி, வரலாறு பாடம் இல்லை எந்த பாடமாக இருந்தாலும் சரி, அதே ஆர்வமும் அதே இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குமுண்டா. ஓகேனி, நூற்றுக்கு நூறு வீதம் உங்களால் சிறந்த பெறுபவர்கள் எடுக்க முடியும். ஓகே, நூற்றுக்கு நூறு வீதம் சிறந்த பெறுபவர்கள் எடுக்க முடியும். ஓகே, ஏண்டா அடுத்து வந்த பிள்ளைகள் ஒரு விடைய நம்ம இப்போ கண்டி ராஜ்யம் என்ற ஒரு விடயத்தை நான் படிப்பிச்சு தான். சரி, நீங்கள் என்ன ரீல் வீட்டை கொண்டு படிக்கிறீர்கள், திரும்ப ஒரு எக்ஸாமுக்கு முதல் நாள் படிக்கிறீர்கள். ஓகேனே, அப்போ இந்த டைமில் வந்து எக்ஸாம் முதல் நாள் படிக்கிறவங்க உங்களை மறந்து போயிடலாம், அல்லது திரும்ப ஒருக்கா படிக்கக்குள்ள ஐயோ புதுசாக ஒரு விடயமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். இப்போ பார்த்துக்கொள்ளுங்க. அல்லது நம்ம படித்த விடயம் ஒரு ரெண்டு நாளைக்கு பிறகு அல்லது மூன்று நாளைக்கு பிறகு என்ன அந்த விடயமானது மறந்து மறந்து போயிடலாம். அப்போ இந்த டைமில் பிள்ளைகளுக்கு ஒரு என்ன ஐயோ நம்ம படிப்பிக்கிற சாரி படிக்கிற விஷயம் டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிக்கிற விடயம் ஐயோ நமக்கு விளங்குது இல்லையே, அல்லது ஏன் நமக்கு மறக்குது, நமக்கு மட்டும்தான் இந்த குறைபாடாண்டு போட்டு சில ஆட்களுக்கு வந்து என்ன ஒரு அவ மன ரீதியான அல்லது உள ரீதியாக வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு என்ன வாங்க அவர்களே நொந்து கொள்ளுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை பிள்ளைகள். ஓகேனே, ஏனண்டா நாம ஒன்றும் என்ன நாம ஒன்றும் ரோபோட் இல்லை என்ன, அதாவது நம்ம படிக்கிற விஷயத்தை அப்படியோ நம்மளோட மூளை மூளையானது என்ன பதிவு அடைகிறதுக்கு வந்து நாம் ஒன்றும் ரோபோட் இல்லை, இன்ஜின் இல்லை, மிஷின் இல்லை என்ன, நாம் வந்து மனிதர்கள். கட்டாயம் மறதி என்பது கட்டாயம் வரும். சரி, அப்படி அப்படி மறதி வாரண்டா அப்போ எப்படி நம்ம படிக்கிற என்ன இப்படியும் என்ன நீங்கள் சொல்கிற இல்லைன்னு சார் வந்து மறதி வருது, அப்போ கட்டாய மனுஷனுக்கு மறதி வரு வருமுன்றைய அப்படி இருக்கக்குள்ள எப்படி சார் மார்க்ஸை அதிகரிக்கிற? சரி, அப்போ மார்க்ஸை அதிகரிக்கிற எப்படின்னா பிள்ளைகள், ஒரு தரம் ஒரு விடயத்தை படிக்கணும் என்ன, அந்த விடயம் வந்து உனக்கு படித்த உடனே அப்படியோ, அதாவது ஒரு விடயத்தை நூற்றுக்கு நூறு வீதம் அவ்வளவு உனக்கு வந்து விளங்குமுண்டா நீ மனிதன் இல்லை ரோபோட். ஓகே, நீ இதான் உண்மை. இப்போ கண்டிராஜ்யம்ன்ற ஒரு விடயத்தை நம்ம புக் எடுத்து என்ன இறையில் வாசிக்கிறோம், அந்த கண்டிராஜ்யம்ன்றது அப்படியோ உங்களோட மனக்கண்ணில் அப்படியோ உங்களோட மூளையில பதிவிடுமுண்டா அது உங்களோட இது வந்து மூளை இல்லை, அது வந்து ரோபோட்ற என்ன ஒரு ஒரு பார்ட்ஸா அது. ஓகே, நம்மளுக்கு கட்டாயம் படித்த உடனே கட்டாயம் ஏறாது. அப்போ இப்போ ஏறும் என்ன, அப்போ இப்படி ஏறும், இப்படி ஒரு கேள்வி கொண்டு வரும் என்ன, படித்த உடனே ஏறாது, படிக்க படிக்க தாங்க ஏறும். ஓகே, நீ நம்மளோட மண்டை அந்த மூளைக்குள்ளே வந்து ஒரு விடயம் பதிவாகும் பதிவாகணும்டா படித்த உடனே ஏறாது, திரும்ப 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 அதை படித்தால் மாத்திரம்தான் ஏறும். நம்மடாக்கள் அதாவது நம்மளோட பிள்ளைகள் விடுற மிகப்பெரிய தவறு என்ன என்ன ஒரு தரம் படிக்கிற ஒன்றுமே விளங்காது. அப்போ அப்போ நமக்கு இந்த பாடம் விளங்குது இல்லை, இது நமக்கு ஓடாதோ ரெண்டு ஓட்டு அதை அப்படியே விட்டு விடுறோம். இதான் உண்மை. அப்படியெல்லாம் இல்லை பிள்ளை, முயற்சி என்ன முயற்சி இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். ஒரு விடயமானது விலங்கலாடி திரும்ப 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 அந்த விடயத்துல வந்து ஆர்வம் காட்டுவதன் மூலமாக வந்து என்ன வெற்றி அடையலாம். அதே போல இந்த ஒரு பாடம், இப்போ நம்ம கண்டிராஜ்யம் பாடம் உண்டா, கண்டிராஜ்யம் பாடம் வந்து உனக்கு எடுத்த உடனே வாசிச்ச உடனே விலங்கலாட்டி திரும்ப ஒருக்கா வாசிங்க, அதில் ஒரு பதினஞ்சு சதவீதம் ஆவது உங்களோட முன்ன வாசிச்சதுக்கும் இப்போ ரெண்டாவது தரம் வாசிக்கிறதுக்கும் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது சதவீதமாவது உங்களுக்கு விளங்கும். திரும்ப வாசிங்க, அதில் வந்து ஒரு எழுபது சதவீதம் விளங்கும். திரும்ப திரும்ப வாசிங்க, திரும்ப திரும்ப வாசிங்க. அது வந்து அதுக்கு பிறகுதான் அது உங்களுடைய மூளையில வந்து பதிவடையும். ஓகே, அவ்வளவு வரைக்கும் கஷ்டம்தான். அதால மாணவர்கள் என்ன செய்யணும், படிப்பிக்க படிப்பிக்க டீச்சர்ஸ் மாதிரி படிப்பித்தார விடயத்தை ஒழுங்கான வகையில் படிக்கணும். ரெண்டாவது விடயம் திரும்ப திரும்ப படிக்கணும். இதான் உண்மை. திரும்ப திரும்ப படிக்காதான் இந்த மார்க்ஸை வந்து நம்மளால அதிகரிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்கும். ஒரு தரம் படிச்சு போட்டு எக்ஸாம்பிள் எழுதுகிறேன்லாம் போய்க்கிறத புள்ளிய அது எல்லாராலையும் முடியாது. இதான் உண்மை. அப்படியே லட்சத்தில் ஒரு ஆள் ஆயிரத்தில் ஒரு ஆளாக இருக்கலாம், அது எல்லாராலையும் முடியாது. அது அப்படி அந்த சிஸ்டம் கடைசியாக ஏதோ ஒரு வகையில் ஃபெயிலியர் ஆகும். அப்போ அது நமக்கு தேவையில்லை, அது தோல்வி அடையும், அது நமக்கு தேவையில்லை. நாம் என்ன செய்யணும், நமக்கு எப்பப்பெல்லாம் நேரம் இருக்கோ அப்பப்பெல்லாம் என்ன செய்யணும், படிக்கிற வேலையை வந்து பார்க்கணும். அதே அதே போல் சில ஆட்கள் வந்து படிப்பாங்க, பக்கத்தில் வந்து சத்தம் கேட்கும், வீட்டு சத்தம் என்ன, வீட்டை அப்பா அம்மா சத்தம் கேட்கும், அல்லது சில ஆட்கள் டிவி போட்டு திரிப்பாங்க என்ன, மற்ற மற்ற இதெல்லாம் கேட்கும். அப்போ மேக்சிமம் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தா அந்த இப்படியான இந்த இடையூறுகள் இல்லாத இடத்தை நம்ம தெரிவு செய்யணும். அல்லது இப்படியான இடையூறுகள் வராத வகையில் வந்து அந்த நேரத்தை படிக்கிற நேரம் வந்து நம்ம தெரிவு செய்யணும். இப்போ அநேகமான வகையில் வந்து அதிகாலையில் வந்து நல்லா, ஏன் அதிகாலையில் வந்து படிப்பிக்கிற விஷயங்கள் அப்படியோ டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிக்கிற விஷயம் அப்படியோ உங்களோட மூளையில் வந்து ப பதிவடையும். அதை திரும்ப ஒரு கா மீட்டி பார்க்கக்குள்ள வந்து கட்டாயம் அது வந்து விளங்கக்கூடியவை வந்து இருக்கும். அதே போல் வாகன சத்தங்கள் இல்லாத நேரம், அதே போல் வீட்டாக்கள் எல்லாம் உறங்கின டைம், அப்படியான நேரங்களை வந்து நீங்கள் தெரிவு செய்து நீங்கள் படிக்கணீங்கட்டா கட்டாயம் நமக்கு எந்த விதமான ஒரு என்ன எண்ணம், அதே போல் எந்த விதமான ஒரு என்ன தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம சின்ன விடயம் படித்தாலும், அதை ஒரு குறிப்பிட்ட அளவு தகவலை படித்தாலும் அது முழுமையாக விளங்கும். அப்போ அது வந்து நூற்றுக்கு நூறு வீதம் என்ன வெற்றி அளி வெற்றி அளிக்க கூடிய வகையில் வந்து இருக்கும் பிள்ளை. ஸோ அதால் வந்து படிப்பிக்க டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிக்கிற வந்து நல்லா நுண்ணிப்பாக கேட்டுக்கொள்ளுங்க முதலாவது விடயம். ரெண்டாவது, நம்ம படிக்கிற இடம் வந்து மிக முக்கியமானதாக இருக்கணும். அதே போல் நேரம் வந்து மிக முக்கியமானதாக இருக்கணும். அதையும் விட மிக முக்கியமானது ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் வந்து ஒரு தரம் வரக்கூடாது, திரும்ப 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 அந்த ஆர்வம் இருந்தால் மாத்திரம்தான் என்ன வெற்றி அடைய முடியும். இப்போ கிளாஸில் வந்து ஒரு ஒரு பிள்ளை வந்து வரலாறு பாடத்தில் நூற்றுக்கும் நூறு எடுக்குதுண்டா, இல்லை இன்னொரு ஆள் வந்து வரலாறு பாடத்தில் வந்து நூற்றுக்கு இருபது தரம் எடு இருபது மார்க்ஸ் எடுக்காங்கண்டா, அந்த இருபது மார்க்ஸ் எடுக்கிறாள் படிக்கலன்ற அர்த்தம். அந்த நூறு எடுக்கிற பிள்ளை வந்து அந்த இருபது எடுக்கிற ஆளோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இவர் ஒரு தரம் அந்த பாடத்தை வந்து அல்லது அந்த புத்தகத்தை வந்து திறந்து பார்த்துருப்பாரு. அந்த பிள்ளை வந்து ஒரு நூறு தரம் திரும்ப திரும்ப பார்த்துருக்கீங்க, இவ்வளவுதான் ஒழிய ஒரு ஆளுக்கு மூளையினுடைய என்னன்னு சொல்ல அந்த பதிவு கெப்பாசிட்டி கூடையும் அதே போல் ஒரு ஆளுக்கு வந்து குறை அப்படின்ட்டு இல்லை. முயற்சி ஒரு ஆளுக்கு கூட இருக்கு, ஒரு ஆளுக்கு வந்து முயற்சி குறைய இருக்கு. அப்போ முயற்சி கூடிய ஆள் வந்து என்ன செய்வாங்க, மார்க்ஸை வந்து அல்ல புள்ளிகளை வந்து அதிகரிப்பாங்க. முயற்சி குறைந்தால் என்ன செய்வாங்க, அவர்களுடைய புள்ளி வந்து என்னவா இருக்கும், குறைவா இருக்கும். ஓகே, ஸோ அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க பிள்ளைகள். மார்க்ஸை நம்ம அதிகரிக்கணும்னா பாடத்தில் வந்து மார்க்ஸ் அதிகரிக்கணும்னா கட்டாயம் நம்முடைய கற்கிற கல்வி கற்கிற நேரம் என்ன, கல்வி கற்கிற அந்த விதம் எல்லாம் மாற்றம் அடையணும், அதிகரிக்கணும். இதான் மிக முக்கியமானது. அதே போல் சில இப்போ இந்த டைம், அதாவது பத்தாம் ஆண்டு பதினொன்றாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து என்னத்துக்கு நம்ம கல்வி கற்கணும்ன்ற ஒரு கேள்வி ஒன்று வரும். இதான் உண்மை. இந்த வயசுல வந்து நீங்கள் விளையாடி தர்ற இந்த ஒரு ஐடியா தான் உங்களுக்கு வரும். அப்போ ஆனால் உங்களோட பேரண்ட்ஸு அதை டீச்சர்ஸ் மாதிரி உங்களை என்ன நூற்றுக்கு நூறு வீதம் என்ன எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. ஒரு நல்ல பெறுபேறு எடுக்கணும், அப்போ பிள்ளை நல்ல நிலைமையில வர முடியும். அந்த இது வந்து நான் நான் இந்த அனுபவத்தின்படி நூற்றுக்கு ஒரு ஐந்து அல்லது பத்து சதவீத பிள்ளைகளுக்கு தான் உணர்ந்து படிக்காங்க. மிச்ச ஆட்கள் வந்து சும்மா மெனக்கெடுத்து போகிறாங்க. ஆனால் அப்போ அந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளணும். நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். இப்போ ஒரு ஆள் படிக்காங்கண்டா கல்வி கற்கிறதுக்கான காரணம் என்ன, ஒரு பின்னுக்கு அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும். கல்வி கற்கிற ஆளுக்கும் என்ன கல்வி கற் கற்காத ஒரு ஆளுக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை பார்க்க போனால், கல்வி கற்ற ஒரு ஆள், ஓகே, கல்வி கற்ற ஒரு ஆள் வேலை வேலையை எடுத்துக்கொள்வோம்.
குறைந்தளவு நேரம் வந்து வேலை செய்வார். ஓகே, கல்வி கற்ற ஒரு ஆள் குறைந்தளவு நேரம் வேலை செய்வார். வேலையும் வந்து கஷ்டமா இருக்காது, ஆனால் சம்பளம் வந்து அதிகமாக இருக்கு. உலங்கானி அப்போ கல்வி கற்றால் வந்து குறைந்த நேரம் வேலை செய்வார், அவருடைய வேலை வந்து இலகுவாக இருக்கும், சம்பளம் வந்து அதிகமாக இருக்கும். கல்வி கற்காத ஒரு ஆள் நிறைய டைம், அதாவது கல்வி கற்கிற ஒரு ஆள் எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாருண்டா, கல்வி கற்காத ஒரு ஆள் வந்து பன்னெண்டு மணி நேரம் அப்படி நிறைய டைம் ஒர்க் பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. ஆனால் சம்பளம் வந்து குறைவாக இருக்கும். ஓகே நீ அப்போ கல்வி கற்கிற ஒரு ஆளுடைய கல்வி கற்றாளுக்கும் கல்வி கற்காத ஒரு ஆளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஓகே நீ இப்போ கல்வி கற்றால் வந்து என்ன குறைந்த நேரம் வேலை வாரு, கூடிய சம்பளம். கல்வி கற்காதால் கூடிய நேரம் வேலை வாரு, குறைந்த சம்பளம். இப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம உழைக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு. அதற்காக வேண்டிய என்ன செய்கிறோம், நம்ம இப்போ இருந்து கல்வி கற்கும். ஆனால் கல்வி கற்பதற்கான மிக முக்கியமான நோக்கம் என்ன, நம்முடைய அறிவை வந்து வளர்ச்சி அடைய செய்கிறதா மிக முக்கியமான நோக்கம். இருந்தாலும் நம்ம உழைப்பு தான், உழைப்பும் ஒரு காரணமாக இருக்குது. ஓகே ஸோ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கும் பிள்ளை. சரி, இப்போ நம்ம பாடத்துக்கு போவோம். கண்டி ராச்சிய பாடம். ஓகே, நம்ம இதுக்கு முன்னர் வந்து கடைசியாக வந்து கோட்டை ராச்சியம் பார்த்தோம். நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து கண்டி ராச்சியம். இப்போ உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இலங்கையில் வந்து ராசதானிகள் வந்து தோ ராச்சியங்கள் வந்து தோற்றம் பெறுதுன்னு, ராச ராசதானியால் ராச்சியங்கள் தோற்றம் பெறுது. அது அந்த வேலை வந்து இலங்கையினுடைய முதலாவது ராச்சியம் வந்து அனுராதபுரம், அங்கால திரும்ப பொலனறுவை, அங்கால தம்பதனியா, யாப்பவுவ, குருநாகல், கம்பளை கோட்டை, அதே போல் இறுதியாக இருக்கிற ராச்சியம் தான் கண்டி ராச்சியம். ஏன்னா இதுக்கு முன்னே வந்து நம்ம அனுராதபுர ராச்சியத்திலிருந்து கோட்டை ராச்சியம் வரையிலான ஆட்சி முறை எப்படி, முதல் மன்னன் யார், அதே போல் அங்கே நிர்வாக கட்டமைப்பு எப்படி இருக்கு, அரசியல் அரசியல் முறை எப்படி இருக்கு, அப்போ இப்படியான விடயங்கள் எல்லாம் நம்ம பார்த்து நம்ம இன்றைக்கு நாம இலங்கையினுடைய இறுதி ராச்சியமாகிய கண்டி ராச்சியம் பற்றி பார்ப்போம். ஓகே, சரி, பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். இலங்கையில் நான் ஒயிட் போர்டில் எழுதுறேன், விளங்குதாண்டு பாருங்களேன். கொஞ்சம் ஒரு ஆள் சொல்லுங்க, நான் ஒயிட் போர்டில் எழுதுற விடயம் விளங்குதா? ஹலோ, ஆ ஓகே, சரி.
ஆம் சார்.
அப்போ பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள்.